அன்பான வாடிக்கையாளர்களே, புழல் காவாங்கரையில் இந்த தனி வீடு விற்பனை. 20 அடி அகலம், 45 அடி நீளம், 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். வாடிக்கையாளர்களே, சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. South Facing ரோடு, 24 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, ஒரு பில்டிங்கில் இரண்டு பில்டிங்கள் விற்பனைக்கு உள்ளன. இதுவும் இதற்கு அருகில் மொத்தம் இரண்டு வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, விலை 83 லட்சம் ரூபாய். இது விலை மிக குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. விலை 83 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த முழுவதுமாக இந்த வீடியோவை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, புழல் காவாங்கரையில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இரண்டு வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. வாங்க, உள்ளே பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங். வாடிக்கையாளர், இந்த வீட்டின் அளவு 20 அடி அகலம், 45 அடி நீளம், 900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு. ஹால், கிச்சன்.
ஃபஸ்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களை வெளிச்சத்திற்காக 2 அடி பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு போர் அமைக்கப்பட்டுள்ளன. With attach bathroom. Bathroom பெரியதாக இருக்கின்றது. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். இரண்டாவது பெட்ரூம். இங்கு ஒரு ஜன்னல் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவும் வித் அட்டாச் பாத்ரூம். இதுவும் டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom, hall kitchen இந்த போர்ஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். பால்கனி பாருங்கள், நல்லா பெரிதாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஃபுல் டீக் வுட் டோர், வார்னிஷிங் அடித்தரப்படும்.
ஹால் நல்ல பெரிய size hall. Hall with dining உள்ளது. வாடிக்கையாளர் ஹால் பாருங்கள். Hall with dining. Kitchen வெளிச்சத்திற்காக நல்ல பெரிய விண்டோ கொடுக்கப்படுகின்றது. டைல்ஸ் பாருங்கள், சூப்பர் டிசைன் டைல்ஸ். கிரனைட் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ். ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பாத்ரூம் பாருங்கள், மிக பெரிதாக இருக்கின்றது. இரண்டாவது பெட்ரூம், இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, வாடிக்கையாளர்களே, 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, south facing, proper CMDA approval உள்ளது. மிக மிக விரைவாக வாருங்கள். விலை 83 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.